ஒரு வழியாக அன்பு இடம் வசமாக சிக்கிக்கொண்ட மகேஷ் நடந்தது என்ன தெரியுமா? இப்போ வரைக்கும் நம்ம மகேஷ் என்ன பண்ணிட்டாருனாக்கா, நம்ம எது பண்ணாலும் வந்து பார்த்தோன்னா யாரும் நம்மளை வந்து கேட்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி தான் நான் நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு பல தில்லாலங்கடி வேலைகளையும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண்ண எல்லாத்துக்கும் சரியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்க போகிறேங்க. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தா, நம்ம மகேஷ் இப்போ வரைக்கும் மித்ராவுக்கும் சரி இன்னொரு பக்கம் மகேஷுக்கும் சரி ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் லைஃப்பை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி புதிய நாடகத்தை தான் வந்து போட்டுன்னு இருந்தாங்க. ஆனால் இதில் வந்து நம்ம மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே காப்பாற்றணும்னு தான் நினச்சாங்க. ஆனால் என்னாச்சு, அதுவுமே வந்து அவருக்கு பெரிய விபரீதமாக வந்து போய் முடிஞ்சிருச்சு. எதனாலனா இப்போ வரைக்கும் அவர் வந்து நினச்சது எல்லாமே ஆனந்தியும் அன்பும் சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட நோக்கமும்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் வந்து பார்த்தா தான் தெரியுது இந்த நோக்கம் எல்லாமும் வந்து பார்த்தோன்னாக்கா வேஸ்ட்டாக தான் வந்து போக போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு. எதனாலனா இப்போ நம்ம மகேஷ் வந்து நினச்சிருக்காரு, நம்ம ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிட்டோம், அன்பு வந்து பார்த்தோன்னாக்கா காப்பாற்றிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லி. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கனாக்கா, இப்போ நல்லது செய்கிறோம் நல்லது செய்கிறோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அன்புவோட வாழ்க்கையும் சரி இன்னொரு பக்கம் ஆனந்தியோட வாழ்க்கையும் சரி மொத்தமாக டோட்டலாக வந்து தீர்த்து கட்டிட்டாங்க. இப்போ நம்ம மகேஷ் என்னடா தப்பு பண்ணாருனாக்கா ஆனந்தி வாழ்க்கையில் விளையாடியும் போட்டார். அதுவும் இல்லாமல் இந்த மித்ரா நாம் தான் வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ண போகிறோம், மகேஷ்கோட சேர்ந்துட்டு ஆனந்திய லைஃப்பை வந்து காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, இப்போ உண்மை தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தோன்னா பக்காவாக ஒரு ட்ராமாவை போட்டு அந்த இடத்துலையுமே வந்து பார்த்தோன்னாக்கா நல்லாவே வந்து பார்த்தோன்னா நாடகம் நடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னாக்கா அன்புக்கும் அந்த ஆனந்திக்கும் தெரியல, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னாக்கா திட்டமிட்ட சதி, நம்ம வந்து இந்த வழியில் வந்து மாட்டிக்கக்கூடாது அப்படின்னு வந்து அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. யாரோ ஒரு குழந்தைக்கு அப்பா யாருன்னே வந்து தெரியாமல் இதில் நாம் ஏன் வந்து ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம உண்மையாக தான் லவ் பண்ணோம், அதுக்காக இந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா இறங்கி போக கூடாது அப்படின்றது அவருக்கு வந்து புரியாமலே வந்து போயிடுச்சு. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகேஷ் என்ன பண்ணிட்டாரு, இது எதுவுமே அதாவது விஷயம் எதுவுமே தெரியாமல் கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டு ஆனந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம தான் வாழ்க்கை கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரு இருக்காங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையை அழிச்சதும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்போட வாழ்க்கையை அழிச்சதும் இந்த மகேஷ் தான். இப்போ எப்படிடா உண்மை எல்லாமே வெளியே வரப்போகுதுன்னா, இந்த மகா சம்பவத்தில் பெரிய பெரிய சம்பவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடிய சீக்கிரம் வெளியே வரப்போகுது. இதில் நம்ம மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இவ்வளோ நாளாக வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் யோசிக்க போகிறாங்க. நம்ம இனிமேலும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போகாமல் தான் வந்து இருந்தோம். அதுவும் இல்லாமல் ஆனந்தி எப்போ அன்பை கல்யாணம் அதாவது லவ் பண்ணுறேன்னு சொன்னாலும் அப்போயே அன்புக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றது மட்டும் தான் நம்மளோட நோக்கம் அப்படின்னு அவங்க இருந்தாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தியும் சரி இன்னொரு பக்கம் அன்பும் சரி ரெண்டு பேருமே வந்து உண்மையாக தான் லவ் பண்ணாங்க. ஆனால் என்ன ஒன்று அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பெரிய வில்லங்கமாக வந்து அமைஞ்சு போச்சு. இப்போ இந்த மகேஷ் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த இடத்துல விஷயம் தெரியாமல் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதும் இப்போ தான் தெரியுது இந்த மகேஷ் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. மித்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை எல்லாத்தையும் மறைச்சுன்னு நினச்சாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே வாண்டடாகவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாட்டிக்கிட்டாங்க. இந்த உண்மை வெளியே தெரியும் போது நம்ம மகேஷ் வந்து நம்மளை மன்னிச்சிருவானா மாட்டானா அப்படின்னு வந்து அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மகேஷ்க்கு இருக்கிற கோபத்துக்கு நம்ம மித்ராவை தீர்த்து கட்டிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக வந்து இந்த விஷயம் தெரியாமல் நாமளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்திக்கும் அன்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் ரொம்பவுமே வந்து ஃபீல் பண்ணாத போகிறாங்க. முக்கியமாக ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு திருப்பங்கள் வரும். இன்றைக்கி நம்ம மகேஷ்க்கு பெரிய ஆப்பாவே வந்து கூட அமைஞ்சிருச்சுன்னு கூட வந்து சொல்லலாம். பாவம் என்ன பாவம் பண்ணாரோ இந்த அளவுக்கு இல்லை, எந்த அளவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ ரொம்பவே வந்து கஷ்டத்தை தான் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலும் வந்து இவங்க ஆட்டமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்குமானா ஆமாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மித்ரா வந்து இப்போ நம்ம மகேஷ் வந்து கிடைக்கலன்னா ரொம்பவே வந்து அட்டூழியங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மகேஷ்க்காக தான் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண்ணாங்க. நம்ம மகேஷும் என்ன பண்ணிட்டாரு, இப்போ நாம் எந்த ஒரு தப்புமே வந்து பண்ண கிடையாது அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் வந்து என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற இந்த மகேஷ் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டனால இப்போ ஆனந்திக்கிட்டேயும் அன்புக்கிட்டேயும் பயங்கரமாக வந்து மன்னிப்பு கேட்க போகிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கிற எண்ணத்தில் கொஞ்சம் கூட அவங்க ரெண்டு பேருமே வந்து கிடையாது. எப்படா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லா பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடியும், எப்போ தான் கண்டுபிடிச்சி அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சரியான ஆப்பை வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயம் எல்லாமே என்ன ஆகுதுன்னா நம்ம மகேஷ்க்கே எதிராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாறுது. முக்கியமாக நம்ம ஆனந்தியும் நம்ம அன்பும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோதான் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சாலையும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அது நடக்க போகிறது கிடையாது. எதனால்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துருச்சு. ஏன்னா நம்ம மகேஷ் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணிட்டாரு, ஒரு துரோகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண்ணி வச்சுருப்பாங்க. அவர் பண்ணது துரோகமே இல்லை தான், ஆனால் இருந்தாலும் அவருக்கே தெரியாதான் வந்து நடந்தது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம அன்பும் வந்து சரி நம்ம ஆனந்தியும் சரி இதில் வந்து விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. எவ்வளோ நல்லது பண்ணாலும் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பீங்க சார், ஆனால் எங்கள் மனசு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக டோட்டலாக நொறுக்கிட்டீங்களே, உங்களை மலை போல் நம்பி வச்சுருந்தோம், ஆனால் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்தீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலன்ற மாதிரி அவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பேச போகிறாங்க. இப்போ நம்ம மகேஷ்க்கும் சரி இந்த மித்ராவுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் சரியான தண்டனை வந்து கிடைக்க தான் போகுது. நம்ம மகேஷ் தப்பே பண்ணல, தப்பே பண்ணியிருந்தாலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல மன்னிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தப்பு பண்ணிட்டு நம்மளை இந்த அளவுக்கு திரும்பவும் சிக்க வச்சிட்டாரு, இதுலேருந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு. கல்யாணம் ஆகலைன்னா எம்பாட்டு சிவனே நான் என்ன பண்ணியிருப்பேன், ஒண்டி கட்டே இருந்திருப்பேன். ஆனால் இப்போ இவர் தான் காரணம் தெரிஞ்சு நம்ம எப்படி வந்து ஆனந்தி கூட வாழ்கிறதுன்னு சொல்லி நம்ம அன்புக்கு பெரிய திருப்பங்களும் பெரிய குழப்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. முக்கியமாக வந்து இந்த மித்ரா பண்ண எல்லா அட்டூழியத்துக்கும் ஒரு முடிவு கிடைச்சிட போகுதுங்க.
அதுவும் இல்லாமல் இப்போ ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாதுன்னு இல்லையா? இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மித்ரா பண்ண எல்லா விஷயத்துக்கும் அவளுக்கு தூக்கு தண்டனையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கி தரத்துக்கு தயாராகிட்டாங்க. நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மகேஷ் நெஞ்சு சட்டையை பிடிச்சி வந்து கேட்க போகிறாங்க. சார் எதுக்கு சார் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணீங்க? உன்னை எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லவன் நல்லவன் வந்து நம்பிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி கீழ்த்தரமாக கேவலமாக நடந்துப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனந்தி ஏமாத்துறது உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? எதனால் இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணலை அன்பு, நீயாச்சும் என்னை நம்பு, இது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சதித்திட்டம் தான் வந்து நடத்தி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இது எப்படி தெரியாத நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பும் வந்து பார்த்தீங்கன்னா விடாப்புடியாக வந்து என்ன பண்ணிட்டாங்கனாக்கா மகேஷை வந்து நிறைய கேள்வி கேட்குறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அடித்து தரதன்னு இழுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்பு அதோட அதிகமாக வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காரு இல்லையா? முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அன்பு என்ன பண்ணிட்டாரு, இந்த மகேஷ் கிட்ட மாட்டி, அதாவது தப்பே பண்ணாமல் மாட்டிக்கிட்டு ரொம்பவும் வந்து அனுபவிச்சிட்டாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம அன்பு என்ன பண்ணுறாங்கனாக்கா என் மாமன் அதாவது என்னோட துளசியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் விட்டுட்டு ஆனந்தி தான் முக்கியம்னு வந்து கல்யாணம் பண்ணேன். ஆனால் நான் துளசியை வந்து கல்யாணம் பண்ணி சம்மதிச்சுமே நீ தான் என்ன பண்ணனாக்கா ஆனந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னை கட்டி வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பல ட்ராமாவை போட்டேன். அது எல்லாத்துலேயும் இவ்வளோ சதி திட்டங்களும் இவ்வளோ வில்லத்தனம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுதான் நீ செய்கிற நல்லதா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்பிக்கை துரோகம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம அன்பு கோவப்படுறாங்க. அன்புவோட கோவம் சரிதான். இந்த மகேஷ்க்கு என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரிவித்து வீடியோக்கள் லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.